ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரோடையும் one of the favourite on screen pair Suriya and Vennila. Kaatrukkena Veli serial முடிஞ்சாலும் மேக்கர் சுவாமி அண்ட் பிரியங்கா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்ல இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because அவங்க பண்ண அந்த மூவியோட ட்ரெய்லர் வந்தப்போ கூட வந்து அவங்க விஷ் பண்ணியிருந்தாங்க சுவாமி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துபாய் போயிருந்தாங்க. லாஸ்ட் ஒரு 4 to 5 days அங்கே தான் இருந்தாங்க. அண்ட் வந்த கையோட நேற்றுக்கு தான் ரிட்டர்ன் வந்தாங்க. இன்னைக்கு ஏர்லி மார்னிங்கே அவர் பண்ண விஷயம், நம்ம பிரியங்கா ஆக்ட் பண்ண ருத்ர கருட புராணா மூவி வந்து ரிலீஸ் ஆச்சு இல்லையா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த மூவியை வந்து பார்த்துருக்காங்க. அண்ட் பார்த்தது மட்டும் இல்லாமல் விஷும் பண்ணியிருக்காங்க நம்ம ஹீரோயினுக்கு. ஸோ நம்ம சூர்யா சார் என்ன விஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, went from moon to star like that அப்படின்னு சொல்லி, நிலவிலிருந்து போயிட்டு நட்சத்திரமா மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகான ஒரு குட்டி லைன்ல சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. சூரியன் கிட்ட இருந்து நம்ம நிலவுக்கு ஸ்டாரா வந்து ப்ரொமோட் ஆகியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷஸ். ஈவன் மூவி வந்து நான் இன்னும் பார்க்கல, அந்த லாங்குவேஜ்லாம் எனக்கு புரியாது அப்படின்றதுனால. அண்ட் எங்கேயுமே ரிலீஸ் ஆகலை இல்லையா? இதுவே தமிழாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்துருப்பேன், பார்த்து சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அழகான விஷஸை வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் எப்பவும் போல எப்பவும் இருக்கணும் அப்படின்ட்டுமே நம்மளுமே விஷ் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.